அனைவருக்கும் வணக்கம். வத்தலக்குண்டிலிருந்து BEST PROPERTY. வாங்க இடத்துக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தா திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டியில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. அதாவது 4 வழிச்சாலை, அதாவது கோயம்புத்தூர், மதுரை, திண்டுக்கல், நிலக்கோட்டை, இந்த மாதிரி ஹைவேல தான் அந்த இடம் பிளாட் அமைஞ்சிருக்கு. இது வந்து டிடிசி அப்ரூவ்ட் பிளாட்டுங்க. இந்த பிளாட் ஒரு சென்ட் வந்து 5 லட்ச ரூபாங்க. நீங்கள் கமிஷன் கொடுக்க தேவையில்லை. நீங்கள் நேரடியாக வந்து ஓனர் எங்கிட்டே பேசிக்கிடலாம். இந்த பாருங்கள், பெட்ரோல் பங்கு, பைபாஸு, 24 ஹவர்ஸ் வண்டி இருக்குங்க. ஸ்கூல் இருக்குது பக்கத்தில், எல்லா வசதியும் இருக்குங்க. இதில் எந்த நேரமும் வண்டி போய்கிட்டே இருக்கும். பாருங்கள், வண்டி 24 ஹவர்ஸும் போய்கிட்டே இருக்கும். நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பிள்ளைங்களை ஸ்கூலுக்குலாம் அனுப்புறதுக்கு அருமையான ஒரு இடம். ஒரு சென்ட் வந்து 5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. DTC approved plot. எங்கிட்ட நீங்கள் நேரடியாக பேசிக்கலாம். பாருங்கள், பூரா ரோடு எல்லாமே 30 அடி ரோடுங்க. எல்லாம் தார் ரோடு போட்டு பக்காவாக பண்ணியிருக்காங்க. டாக்குமெண்ட்ஸு சுத்தமாக இருக்கும், பக்கா டாக்குமெண்ட்ஸுங்க. நேரடியாக நாங்களே வந்து பதிஞ்சு கொடுத்துருவோம். நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரோம், நீங்கள் கூப்பிடுங்க, நேரடியாக உட்காந்து பேசிக்கலாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த பக்கத்தில் வீடெல்லாம் கட்டியிருக்காங்க. பாருங்கள், இந்த உள்ள வீடெல்லாம் இருக்குது, வீடு ஆகிட்டே இருக்குது. நமக்கு ஸ்கூலுக்குள்ளே அனுப்புறதுக்கு நேராக ஸ்கூல் வண்டியே வந்துட்டு பக்கத்துலேயே ஸ்கூலில் அமைஞ்சிருக்குது. ஃபுல்லாமே விஐபி எல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இது ஆள் கட்டிக்கிட்டு இருக்காங்க. வாங்க நேரம் இப்போ எல்லாம் 3.5 சென்ட் தாங்க இடம். என்ன 3.5 சென்ட் இருக்குது, 2.5 சென்ட் இருக்குங்க. நேரடியாகவே பேசிக்கலாம். பாருங்கள், எந்த இடைஞ்சல் இருக்காது, நீட்டாக இருக்கும். இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரைச்சலே இருக்காது, அமைதியான இடம். வீடு இப்போல்லாம் அந்த பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் கட்டி பென்சிங் ஆகிட்டுருக்கு. அவங்க இடம் வாங்கி கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சென்டோட விலை 5 லட்சம் தான். பத்திர செலவு நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். சென்ட் 5 ரூபா சொல்கிறாங்க. இடம் வந்து எங்களோட இடம் தான். நீங்கள் நேரடியாக எங்கிட்டே வந்து பேசிக்கலாம். திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டி பக்கத்தில் தான் இந்த இடம் இருக்குது. ஹைவேல 3 ஹைவே வந்து ஒன்றா சேர்கிற இடம் அது. உங்களுக்கு ஆஃபீஸ் போகிறதுக்கு எங்கே போனாலும் உங்களுக்கு 24 ஹவர்ஸும் வண்டி பஸ் ஏறிக்கலாம், அங்கனக்குள்ளே ஏறிக்கலாம். குழந்தைய ஸ்கூல் அனுப்புறதுக்கு எல்லாமே நல்ல வசதியோட இடம் தான் இது. இங்கே பாருங்கள், ரோடெல்லாம் வந்து பக்காவாக போட்டிருக்காங்க. டாக்குமெண்ட்ஸு சுத்தமாக இருக்கும். டிடிசி அப்ரூவ்டு பிளாட்டு தான். நேராக வாங்க பேசிக்கலாம்.
எல்லாம் போஸ்ட்டு கரண்டெல்லாம் இழுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு பிளாட்டு பார்க்க லுக்காக இருக்குது, அப்படியே சூப்பராக இருக்கும் பாருங்கள். பிளாட்லாம் வந்து அருமையான பிளாட்டுகளாக இருக்குது. நம்பர் கொடுத்துருக்கோம், வாங்க ஃபோன் போடுங்க, நேரடியாக நாங்கள் இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுவோம், பேசிக்கலாம். பாருங்கள், ரோடு நெட்டுக்கிட்டு ரோடு. சரிங்க, நன்றி, வணக்கம்.